மலம்ங்கிறது வந்து ஒரு காலை கடன் அப்படின்னு நம்ம வாழ்வியலோடு சொல்லியிருக்காங்க. காலையில் அது வந்து முழுமையாக எந்தவித சிரமமும் இல்லாமல் கழிந்தால்தான் ஒரு ஆரோ ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக இருக்கான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அது வந்து அப்படி இல்லாமல் அந்த காலை கடனாக அது வந்து காலையில் சரியாக போகாமல் இருந்ததுன்னா அது வந்து பகல் நேரத்தில் மலக்குடலுக்குள்ளேயே தங்கி இருக்கிறதுனால பல்வேறு நல பிரச்சனைகளை அது கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்லி இன்றைய அறிவியல் ஆய்வுகளும் அதை உறுதிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் எப்போ நேரம் கிடைக்கோ அப்போ மலம் போய் கொள்ளலாம், இல்லை வந்து ரெண்டு நாள் போகலைனாலும் அதில் என்ன இருக்குது, வரும் பொழுது அதை யோசித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்து பல நல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். இந்த மலச்சிக்கல்ங்கிறத வந்து முதல்ல எது malachikkal அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம மலச்சிக்கல்ங்கிறது வந்து நம்ம காலையில் எழுந்து பல் துலக்கிறோம், முகம் கழுவுறோம்னா படுக்கை நிலையிலிருந்து நிமிர்ந்த நிலையில் நின்று பல் துலக்குவதற்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகுதுன்னா அந்த மூணு நிமிஷம் நிற்கிறதுக்குள்ளேயே மலம் போகணும் அப்படிங்கிற உந்துதல் வரணும். சில பேருக்கு தூங்கி எழுந்த உடனே அந்த மலம் போகணுங்கிற உந்துதலோடு தான் எழுந்து வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்படி இருந்தால்தான் அது ஆரோக்கியமான உடல். அதே மாதிரி மலம் கழிப்பதற்காக நான் வந்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டா தான் போகும், நல்லா காஃபி சாப்பிட்டா தான் போகும், கொஞ்சம் தூரம் நடந்து வரணும், அப்படி இல்லைன்னா சில பேர்லாம் வந்து புகைப்பிடித்தால் தான் மலம் கழியும். இப்படியெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து ட்ரிகர் பண்ணி அது மூலமாக மலம் கழியுதுங்கிறது அது ஒரு வகையான ஒரு malachikkal தான். நிறைய தண்ணீர் குடிக்க வைக்கிறது. நிலவாகை அப்படின்னு ஒரு பொடி இருக்குது. நிலவாகை பொடியை வந்து கடைகள்லேயே கூட நிலவாகை சூரணம்னு கிடைக்கும், பொன்னாவாரை சூரணம்னு கிடைக்கும். இந்த நிலவாகை பொன்னாவாரைங்கிற பொடியை வந்து ஒரு அரை அரை தேக்கரண்டி இரவில் எடுத்தோம்னா நல்ல மலம் கழியும். இது வந்து இன்னொரு ஒரு பிரச்சனை, இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூலிகை மருந்துகளை வந்து நம்ம மலத்தை கழிய வைக்கிறதுக்கு பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா, வேற மலச்சிக்கலுக்கு கொடுக்கக்கூடிய மலம் இளக்கி மருந்துகள்னால வரக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த மூலிகை மலம் இளக்கிகளில் கிடையாது. ஏன்னா உப்புக்களை ரொம்ப வெளியே தள்ளிரும், நீர்த்துவம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற பயம் வந்து இதில் தேவையில்லை. அடுத்து இன்னொன்று, ஜீரணத்தை சரி பண்ணி நொதிகள் சுரப்பை சரி பண்ணி இயல்பாக மலத்தை வெளித்தள்ளுவதற்கு குடலை நல்லா வலுப்படுத்துறதும் குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நீர்த்துவத்தை கூட்டியும் தான் இந்த மலத்தை வெளித்தள்ளுது. அதனால் அது பல வகையில் உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதையும் தாண்டி ரொம்ப malachikkal இருக்குன்னா நல்லா மலத்தை வந்து வெளியேற்றுவதற்குன்னு நிறைய மூலிகை மருந்துகள், சிவதை வேர்னு மாதிரி இருக்குது, இது மாதிரியான நேர்வாழ மாதிரியான பேதிகளை உருவாக்கக்கூடிய மருந்துகள்லாம் இருக்குது. அதை உங்களுடைய மருத்துவர் ஆலோசனைப்படி தான் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா மலத்தை வெளியே தள்ளுறதுக்கான கிடைக்கக்கூடிய மருந்துகளை நம்மளே நேராக போய் வாங்கி இது மாதிரி தீவிர மருந்துகள் எடுத்தோம்னா அதில் பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் அக்கறையோட மருத்துவரை கேட்டு அதற்கான எது இவருடைய உடல் எடைக்கும் எது இவருடைய வாழ்வியலுக்கும் அவங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த மூலிகைகளை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக நிறைய மாவு பண்டங்கள் எடுக்கக்கூடாது, நிறைய எண்ணெய் பலகாரங்கள் எடுக்கக்கூடாது. சீரணத்துக்கு ரொம்ப தடையாக இருக்கக்கூடிய அந்த மைதாவில் செய்த பரோட்டா அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பழங்கள் நிறைய எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பழமும் தண்ணீரும் எடுத்துக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு மலச்சிக்கல் வராமல் இருக்கும். ஏன்னா மலச்சிக்கலை நம்ம ரொம்ப சாதாரணமாக நினச்சி விட்டோம்னா பசியின்மை வரலாம், அடுத்து ரெண்டாவது மூல நோய்களை கொண்டு வந்து விடலாம். ரொம்ப முக்கியமாக ஃபிஷர் அப்படிம்பாங்க, ஏனல் ஃபிஷர்னு மல வாயில் இருக்கக்கூடிய ஆசன வாய் வெடிப்புகள் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அந்த வெடிப்புகள் வந்து பின்னாட்கள் வந்து ரொம்ப ஒவ்வொரு முறை மலம் கழிந்து வந்ததுக்கப்புறமும் வேதனை கொடுக்கறது, மலத்தோடு ரத்தம் வந்து போகிறது, இது மாதிரி பல பிரச்சனைகளை இந்த மலச்சிக்கல்ங்கிற ஒரு சாதாரண விஷயம் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் ஒவ்வொரு நாளும் காலையில் முதல்ல நம்ம உடலினுடைய கழிவான மலத்தை வெளியேற்றுவதை மிக முக்கியமான ஒரு விஷயமாக நினைத்து அதற்கான அக்கறையும் மெனக்கடலும் நமக்கு கண்டிப்பாக அவசியம்.